இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச 3ஆம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு 10 வருஷம் கழிச்சு சுக்கிர திசை 20 வருஷங்களா, ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு 10 வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான், அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது 100% நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
கடகராசி கடகலக்னம். இப்ப கடகத்துல அப்படின்னா நம்ம என்ன நட்சத்திரம் எடுத்திருப்போம்? என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், இந்த 3 நட்சத்திரத்தில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. இப்போ புனர்பூசத்துல பிறந்திருந்தா ஃபர்ஸ்ட் என்ன திசை வரும்? குரு திசை. குரு கடகத்துல எப்படி இருக்காருங்க? பகையா இருக்காரு. அப்ப இந்த புனர்பூச 4ஆம் பாதம் கடகராசியில பிறந்தவங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ வந்தா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா குரு 6 9 குடையவர். அப்ப அப்பா சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். கடன், 6 நோய், வழக்கு, இது சார்ந்த பிரச்சனைகளையும் இந்த குரு கொடுப்பார். அது திசையா நடந்தாலும் சரி, புத்தியா நடந்தாலும் சரி. இப்போ குரு திசை 16 வருஷம் நடக்குமா? ஆனா 4ஆம் பாதத்துல பிறந்தா எப்ப பிறந்திருப்பாங்க? கடைசி 4 வருஷத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த 4 வருஷத்துல உறவுகள் பகை, தகப்பன் வழி உறவுகள் பகை, தகப்பன் பகை கொடுக்குமா கொடுக்காதா? கண்டிப்பா கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய திசை சனி திசை. சனி திசை ஓரளவுக்கு நட்பா போயிடும். இந்த சனி திசையில என்ன கொடுங்க? தொழில் கொடுக்கும், தொழிலையும் கொடுக்கும், பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஆனா நட்பா இருக்கிறதுனால ஓரளவுக்கு அது நண்பர்கள் மூலமாகவே பகை, பிரச்சனை, சண்டை, சச்சரவு சிலதெல்லாம் வரும். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய திசை புதன் திசை. புதன் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க. பஞ்சாங்கம் பஞ்சாங்கம். ம் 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 பேசு. அதாவது கடகத்துல புதன் பகை. அப்ப இந்த kadaga rasi கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசை எல்லாரும் சொல்லுவான், 3ஆம் அதிபதி புதன், 12ஆம் அதிபதி புதன் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு. கொடுக்கறதெல்லாம் கொடுக்கும், கொடுத்தாதான் கெடுக்க முடியும். எந்த ஒரு கிரகமும் நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னா அதை நம்மளுக்கு அந்த பாதிப்பே இருக்காது.
கொடுத்தா கண்டிப்பா அதுக்கான பாதிப்பு இருக்கும். இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய் என்கிட்ட கொடுத்துட்டு 10 லட்ச ரூபாய் போயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் 10 லட்ச ரூபாய் என்கிட்ட இல்லை, அந்த பணம் எப்படி என்கிட்ட இருந்து போகும்? போகாது இல்லையா? அப்ப கொடுத்துதான் கெடுக்கும். அப்ப புதன் இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு கடகத்துல பகையா இருக்காரு. அவர் எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க. புதன் இங்க சூப்பரா இருக்காரு, மிதுனத்துல இருக்காரு, 12ஆம் இடம் இருந்தாலும் கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? சொத்தை கொடுப்பாரு, தொழிலை கொடுப்பாரு, உங்களுடைய முயற்சிகள் அத்தனைக்கும் பலன் கொடுப்பாரு. கொடுத்துட்டு புதன் திசை குரு புத்தி வரும்போது, புதன் திசை குரு புத்தி கடைசியில் தான் வருமா? டோட்டலா எல்லாத்தையுமே இழக்க வச்சிருவார், விரயத்தை கொடுத்துருவார், ஆஸ்பத்திரி செலவு, மைண்ட் டிப்ரெஷன், குரு 6 கடன், நோய் வழக்கு, அப்பாவளி உறவு, சொத்துக்கான சண்டை, கேஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த புதன் திசையில் குரு புத்தி கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது புதன் முடிஞ்சிருச்சு. அடுத்து கேது நட்பு. கேது ஓரளவுக்கு சிறப்பா போயிடும், ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து வரக்கூடியது சுக்கிர திசை. சுக்கிரன் எப்படி இருக்குங்க? சுக்கிரன் பகையா இருக்கார். யாருக்கெல்லாம் கடகத்துல சுக்கிரன் இருந்து திசையோ புத்தியோ நடத்தும் போது அவங்க எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வீட்டுல மனைவி கிட்ட சண்டை வரும், இல்லைன்னா அம்மா சகோதரி கிட்ட சண்டை வரும். ஏன்னா கடகன்றது தாய் வீடு, அங்க சுக்கிரன் பகையா இருக்கார். ஒரு லக்னம், நம்ம வேற லக்னம் எடுத்துக்கலாமா? தனுசு லக்னம் எடுத்துக்கலாம். தனுசு லக்னம், தனுசு ராசி ரெண்டுமே எடுத்துக்கலாம். சுக்கிரன் வந்து கடகத்துல இருக்கார். கடனாலதான் அவங்களுக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு அளவுக்கு துன்பத்தை கொடுக்கும். வேலையில தான் பயங்கர போராட்டம். வேலைக்கு போற இடத்துல பெண்களால தான் பிரச்சனை வரும். அவங்களுக்கு நீண்ட கால திருமண தடை இருக்கும். பெண்கள் அவ்வளவு சீக்கிரம் சுக்கிரன் இதாகாது. இப்ப நான் ஒரு ராசி லக்னத்துக்கு மட்டும் சொல்லிட்டு வரல, அந்த வீட்டுல இந்த கிரகம் இருந்தா அந்த தசாபுத்தி நடத்தும் போது அந்த பலனை கொடுக்கும், திருமணத்தை அமைச்சு கொடுக்காது. ஏன்னா 8 மாங்கல்யம், 1000 முன்ன பார்க்கலாம், தாலி கட்ட முடியாது. அப்ப அந்த வீட்டுல என்னவா இருக்காரு? சுக்கிரன் பகையா இருக்காரு. தாலி கட்டிடுவாங்க, கட்டினதுக்கு அப்புறம் ஏன்டா கட்டணுன்ட்டு ஆயிரும், சண்டை பிரச்சனை. யாருக்கெல்லாம் கடகத்துல சுக்கிரன் இருக்குதோ, எந்த லக்கணமா இருந்தாலும் சரி சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வீட்டுல மனைவிட்டு சண்டை போட்டே தான் திருவீங்க. அந்த மனைவி அப்படிங்கிறவங்க ஒத்து வரவே மாட்டாங்க. அது 7ஆம் இடம் சூப்பரா இருந்தாலும் சரி, 7ஆம் அதிபதி சூப்பரா இருந்தாலும் சரி, சுக்கிரன் கடகத்தில் நின்றால் பகை தான். சரிங்களா? சரி, அடுத்தது சுக்கிரன் முடிஞ்சிருச்சு, சூரிய தசை.
சுக்கிரன் முடிஞ்சு சூரிய திசை, சூரியன் நட்பு சமம். சூரியன் அங்க இருக்காரு கடகத்துல, ஆடி மாசம் பிறந்திருக்காங்க, பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். ரெண்டாம் இடம் பணம் எப்பவுமே அவங்ககிட்ட ஈக்குவலா இருக்கும், வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும். பெருசா சேமிப்பை பண்ணி வைக்க முடியாது, பெருசா சேமிப்பை பண்ணி வைக்க முடியாது. ஈக்குவலா வரவுக்கும் செலவுக்கும் போயிட்டு வந்துட்டே இருக்கும். அடுத்தது சந்திரன். சந்திரன் நட்பு எப்பவுமே தன்னுடைய இதுதான் தனக்கு பலம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க தான் பலம். ஏன்னா அங்க சந்திரன் தாய்மையும் அவங்க தான், தாயும் அவங்க தான், அவங்க தான் அவங்கள சுயமா முன்னுக்கு கொண்டு வந்துக்குவாங்க. ஏன்னா சந்திரன் அந்த இடத்துல கடகத்துல நட்பா இருக்காரு. அப்ப இவங்க யாருக்கிட்டயா இருந்தாலும் நட்பா தான் இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு பகையா இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க? குரு பகை, அடுத்து சுக்கிரன் பகை, அப்ப 4 தாய் பகையா. இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு முதல்ல நான் என்ன சொல்லுவேன்னா, தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணா அவங்க அம்மாவும் மனைவியும் தனியா வச்சிருங்கன்னு சொல்லுவேன். சின்ன ஒரு 10 வயசு 11 வயசு வந்தாலும் கூட அவங்க அம்மாட்ட சொல்லி வைப்பேன். ஏன்னா இந்த கடக ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 11ஆம் அதிபதி, பாதகாதிபதி, 4ஆம் இட தாய், அங்கே சுக்கிரன் பகையா வேற இருக்காரு. அப்ப அம்மா மனைவி வந்ததுக்கு அப்புறம் அம்மா கண்டிப்பா பஞ்சாயத்து ஆகி போயிடும். இப்போ மனைவிக்கும் அம்மாவுக்கும் ஒட்டவே ஒட்டாது. அப்ப இவங்க பிரச்சனை யாருக்கு வரும்னா கடகராசி லக்னத்துக்கு தான் வரும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா தனியா வச்சிடலாம். அடுத்தது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. குரு தான் வந்துட்டாரா? ரைட்டு. செவ்வாய் ராகு, செவ்வாய் திசை அவ்வளோ தூரம் வராது. பட் இருந்தாலும் அந்த புத்தி வரும் இல்லையா? செவ்வாய் நீசம். அப்ப செவ்வாய் யாரு? 5க்கும் 10க்கும் உடையவர். இப்ப இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவங்க செவ்வாய் புத்தி வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். தொழிலில் ஒரு இழப்பு ஏற்படும், மனசு பாதிக்கப்படும், குழந்தைங்களால ஒரு கவலை ஏற்படும், மரியாதை குறைவான ஒரு செயல் நடக்கும். இப்ப எந்த திசை எந்த புத்தியில கவனமா இருக்கணும்? புதன் திசை செவ்வாய் புத்தி. புதனுக்கு வேதகன் செவ்வாய். அப்ப அந்த பாதிப்பை எப்ப கொடுக்கும்? புதன் திசையில செவ்வாய் புத்தியில கொடுக்கும். இப்படி நம்ம ஒவ்வொன்றும். அடுத்து சுக்கிர திசையில செவ்வாய் புத்தி, சுக்கிர திசையில புதன் புத்தி, இது எல்லாமே ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து ராகு. இங்க ராகு எதுவும் சந்திரன் வீட்டுல பகைதான்.
ராகு சாரி கேதுவும் பகை தான். அப்ப இந்த கேது என்னதான் வந்து ஜாதகத்துல நல்லாவே இருந்தாலுமே கூட இந்த கடக ராசி புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கேது திசை பகையை கொடுக்கும். எல்லாரும் பகையாயிருவாங்க, உறவுகள் எல்லாம் பகையாயிரும், மனசு விரக்தி ஆயிரும், தனியா வாழலான்னு தோணும். இது எல்லாமே அந்த காரணம் கேது அந்த இடத்துல பகை. ராகு கேதுக்கள் கடகத்தில் பகையா இருக்காங்க. அப்ப ஒரு வேளை ராகு எங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடகத்துல இருக்கு, திசையே நடத்த வேண்டாம், எப்படி இருக்கு? பகையா இருக்கு. அப்ப இவங்க ஆசைப்பட்ட விஷயங்களை கண்டிப்பா அடைய முடியாது. மனசு பெருசு பெருசாதான் யோசிக்கும். அந்த பெருசு பெருசா யோசிக்கிறதுனாலதான் பஞ்சாயத்து வரும். சின்னதா செஞ்சா பிரச்சனையே இல்லை, பெருசா செஞ்சா அந்த இடத்துல பகை. சரி, கேது இங்க இருக்கார், சுத்தமா மனசு அப்படியே உடைஞ்சு போயிடும், விரக்தி ஆயிரும். ராகு எப்படின்னா ஒரு நேரம் பிரம்மாண்டமா கொடுத்தாலும் ஒரு நேரம் அதை சமாதானப்படுத்துறதுக்கும் ராகு சரியாயிருவார். ஆனா கேது அப்படி இல்லை, ஒண்ணுமே இல்லாத பிரச்சனை கூட டக்குன்னு மனசு விட்டு சில முடிவுகள் எடுத்துருவாங்க. அப்ப அந்த கேது கடகத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் இந்த சந்திரன் கேது மனசு பாதிக்கப்படுறது, மனநிலை பாதிக்கப்படுதல், தாய்க்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுதல், தாயோடைய புத்தி செயல்படாமல் இருப்பது. அப்ப அந்த எப்பன்னா அந்த திசா புத்தி வரும்போது. இப்ப இப்படிதான் நம்ம வந்து அந்த அந்த கிரகம் அந்த வீட்டுல நின்னுச்சுன்னா அந்த மாதிரி நம்ம பலன் எடுக்கணும். அது நம்மளுடைய ராசி லக்னமா இருந்தாலும் அதுல நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? இப்ப புரியுதா நான் சொல்றது? அடுத்தது பார்க்கலாமா? அடுத்தது சிம்மம். புரியுதான்னு கேட்டிருக்கேன், ஏதாவது கமெண்ட் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க.